அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் நிலை உயிர் விடுதல். யாக்கோப்பு எழுதிய திருமுகம், இயல் 1, இறை சொற்றொடர் 17. நல்ல கொடைகள் அனைத்தும் நிறைவான வரமெல்லாம் ஒளியின் பிறப்பிடமான விண்ணகத் தந்தையிடமிருந்து வருகின்றன. அவரிடம் எவ்வகையான மாற்றமும் இல்லை. அவர் மாறிக்கொண்டிருக்கும் நிழல் அல்ல. தம் படைப்புகளுள் நாம் முதற்கனிகளாகும்படி உண்மையை அறிவிக்கும் வார்த்தையால் நம்மை ஈன்றெடுக்க அவர் விரும்பினார். இறையேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, உயிர் கொடுத்தார், உயிர் தந்தார் உன்னத இறைவன். ஏதேன் தோட்டத்தில் ஒரு மரம், அதில் அழகான கனி ஒன்று. அந்த கனி பார்ப்பதற்கு அழகாகவும் கவர்ச்சியாகவும் பார்ப்போர் கண்களை விரும்பத்தக்க கூடியதாகவும் இருந்தது. அதை ஏவாள் பறித்தாள், உண்டாள், பாவத்தை பெற்றெடுத்தாள். கல்வாரி மலையில் ஒரு மரம், அதிலே முழுக்க முழுக்க மரியின் உதிரத்திலிருந்து வந்த ஒரு கனி. ஆனால் பார்ப்பதற்கு அழகாகவோ கவர்ச்சியாகவோ பார்ப்போர் கண்களுக்கு விரும்பத்தக்க கூடியதாகவோ இல்லை. மாறாக பார்ப்போர் கண்களை மூடிக்கொள்ளத்தக்க, அருவருக்கத்தக்க, இரத்தம் வழிந்தோடத்தக்க, காயங்கள் இல்லாத இடமே இல்லாத அளவுக்கு காயப்பட்டு இரத்தம் வழிந்தோடி கொண்டிருக்கின்ற ஒரு கனி. இந்த கனியை பெற்றெடுத்தவர் அன்னை மரியாள். அவர் வாழ்வை பெற்றெடுத்தார். எந்த தவறும் செய்யாமலே இயேசு தீர்ப்பிடப்பட்டு சிலுவையை சுமக்கப்பட்டு கீழே விழுந்து சீமோனால் உதவி செய்யப்பட்டு வெரோனிக்காமால் துடைக்கப்பட்டு எருசலேம் பெண்களுக்காக இயேசு அழுது அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி இப்படி பலவிதமான அவமானங்களை தந்து இந்த சிலுவை பாதையில் மற்றவர்களுக்கு ஆறுதலாகவும் ஆசிர்வாதமாகவும் இருந்தார் இயேசு. சிலுவையில் அறையப்பட்டு உயிர் விடும்போதும் தந்தையே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள். பாருங்க, அப்ப கூட நம்மளை ஒரு சிறு குழந்தைகளா மட்டும்தான் இயேசு பாவித்து கொண்டு நம்மை அறியாமல் செய்கிறார்கள் என்று நம்முடைய தவறுகளை, நம்முடைய பாவங்களை இயேசு மன்னித்தார். இதே போல இயேசு நமக்காக உயிர் விட்டார், நமக்காக சிலுவையை சுமந்து உயிர் விட்டார். அதே போல எல்சால்வாதோர் என்ற தென் அமெரிக்காவின் கருப்பு இன மக்களின் விடுதலைக்காக மொலினா அரசரோடு போராடி 1980 மார்ச் 14 இரத்தம் சிந்தி உயிர் விட்டார் பேராயர் ஆஸ்கர் ரொமேரோ. இவர் திருப்பலி நேரத்தில் திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருக்கும் போது இது இயேசுவினுடைய இரத்தம் என்று சொல்லும் போது அவர் துப்பாக்கியால் துளைக்கப்பட்டு அவருடைய இரத்தம் இயேசுவினுடைய இரத்தத்தோடு கலந்து அதே இடத்தில் உயிர் விட்டார் பேராயர் ஆஸ்கர் ரொமேரோ. நமக்காக இரத்தம் சிந்தி உயிர் விட்டார் இயேசு. ஆனால் இயேசுவுக்காக, இயேசுவினால், இயேசுவினுடைய அன்புக்காக, கருப்பு இன மக்களுக்குள் வாழும் இயேசுவுக்காக உயிர் விட்டார் பேராயர் ஆஸ்கார் ரொமேரோ. சிந்தனை: நமக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாம் மன்னிப்போம். மன்னிப்பது, மன்னிப்பு பற்றிய சிந்தனையை சிந்திப்பது இந்த தவக்காலத்திற்கு ஏற்றதானது. ஜெபம்: எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல என்ற ஒரு ஜெபத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து சொல்லவும் அதன்படி நாங்கள் செயல்படவும் இயேசுவே எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.